நாடாளுமன்றம் உள்ளே வண்ண குப்பி வந்தது எப்படி? அடுத்த பூகம்பம் உருவானது. நாடாளுமன்றத்தின் கடுமையான பாதுகாப்பு சோதனைகளை மீறி மக்களவைக்குள் வண்ண புகை குண்டுகளை கொண்டு சென்றது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் கடைபிடிக்கப்படும் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்தும் சோதனைகளை மீறி வண்ண புகை குண்டுகளை எப்படி கொண்டு சென்றார்கள் இளைஞர்கள்? இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தில் பாதுகாப்பு நடைமுறைகள் மாற்றியமைக்கப்பட்டன. தற்போது புதிய கட்டிடத்தில் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை மூன்று அடுக்கு பாதுகாப்பு வளையத்தில் இருந்த நாடாளுமன்ற கட்டிடம் பின்னர் நான்கு அடுக்கு பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்தது. நாடாளுமன்றத்திற்குள் நுழைய வேண்டும் என்றால் நான்கு விதமான பாதுகாப்பு சோதனைகளை கடந்து செல்ல வேண்டும். டெல்லி காவல்துறையின் சிறப்பு பிரிவு, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, மத்திய தொழில் பாதுகாப்பு படை மற்றும் தீயணைப்புத்துறை என நான்கு படைகளின் மூலம் நாடாளுமன்றம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதற்கு முன் செல்போன்கள், பேனாக்கள், குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட எதுவாக இருந்தாலும் பறிமுதல் செய்யப்படும். நாணயங்களை கூட கொண்டு செல்ல முடியாது. அதே போல ஆதார் அட்டையை காண்பிக்க வேண்டியது அவசியம். இது மட்டுமல்லாமல் உடலை முழுவதுமாக சோதனை செய்வதற்கான மூன்று கட்ட பரிசோதனை அமைப்புகளையும் தாண்டி செல்ல வேண்டும். அனைத்து கட்ட பரிசோதனைகளும் நிறைவடைந்த பிறகுதான் பார்வையாளர்களுக்கும் நிரூபர்களுக்கும் பாஸ் வழங்கப்படும். பாஸ்கள் கூட அவ்வளவு எளிதில் வாங்கிவிட முடியாது. பாஸ் கோரும் குறிப்பிட்ட அந்த நபரின் பின்புலம் முழுமையாக ஆராயப்படும். அதேபோல் எம்பி ஒருவரின் சிபாரிசு கடிதமும் இருக்க வேண்டும். இது அனைத்தும் சரியாக இருந்தால் மட்டுமே ஒருவரால் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய முடியும். புதன்கிழமை அன்று மக்களவைக்குள் நுழைந்து வண்ண புகை குண்டுகளை வீசிய அந்த இருவரிடமும் எம்பி கையெழுத்திட்ட கடிதமும் பாஸும் இருந்த போதிலும் பாதுகாப்பு சோதனைகளை மீறி அவர்கள் வண்ண குண்டுகளை எடுத்து வந்தது எப்படி என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது. தாங்கள் அணிந்திருந்த ஷூவுக்குள் மறைத்து வைத்து எடுத்து வந்ததால் வீரர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. ஆனால் மெட்டல் டிடெக்டர் போன்ற கருவிகளிடமிருந்து வண்ண புகை குண்டுகள் தப்பித்தது எப்படி என்பது இன்னும் மில்லியன் கேள்வியாக உள்ளது. நான்கடுக்கு பாதுகாப்பு இருந்தும் வண்ண புகை குண்டுடன் எவ்வாறு செல்ல முடிந்தது என்பது குறித்து துரித விசாரணை நடைபெற்று வருகிறது.
क्यों नारेबाजी कर रही हैं आप? तानाशाही बंद करो। क्या हुआ, क्या हुआ?
जय भारत, संविधान बचाओ।
क्या नाम है आपका? क्यों नारेबाजी कर रहे हैं आप लोग?
अत्याचार नहीं चलेगा, महिलाओं पे अत्याचार नहीं चलेगा, तानाशाही बंद करो।
कौन सा पटाखा है भाई?